வணக்கம் நேயர்களே, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி இரவு இடி மின்னலும் கூடிய மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஊரில். அந்த நேரத்தில் வானத்தில் வந்து இடி மின்னலும் எப்படி இருக்குங்கிறத வந்து இந்த காணொலியில் வந்து நான் பதிவு பண்ணியிருக்கேன். வானத்தில் வர்ற மின்னலை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு, எவ்வளோ பிரகாசமாக வெளிச்சமாக இதில் பதிவாயிருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்கள். இருட்டாக இருக்கிற இந்த நேரத்தில் அந்த மின்னலுடைய வெளிச்சம் எவ்வளோ பிரகாசமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா, உண்மையே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்குறதுக்கு, பயமாகவும் இருக்குது, எங்கடா மின்னல் நம்ம மேலே வந்து விழுந்துருமோன்னு பயந்து பயந்து இந்த காணொலியை வந்து நான் பதிவு பண்ணிகிட்ருக்கேன். பாருங்க, அப்பா சான்ஸே இல்லைங்க, எப்படி அடிக்குது பாருங்க. அப்பா ரொம்ப பிரகாசமாக இருக்கு பாருங்க. ஃப்ளாஷ் அடிச்ச மாதிரி, டார்ச் லைட்டு ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இருக்கு. அப்பா பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சுன்னு, செமையாக இருக்குங்க. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது. கொஞ்சம் புதுமையாக பதிவு பண்ணலாம் இதை பதிவு பண்ணிகிட்ருக்கேன். வெளியே நின்று அப்படியே முழுமையாக கவர் பண்ணலான்னு பார்க்குறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கனால வெளியே போய் நிற்க முடிய மாட்டேங்குது, நனைய வேண்டியதாக இருக்குது, குடையும் இல்லை.
பாருங்க, நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம், மறுபடியும் பார்ப்போம். காணொலி முடிக்கலான்னு பார்த்தா மின்னல் வந்துட்டே இருக்கு. அப்பா சான்ஸே இல்லைங்க. அந்த மின்னலை பிடிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த இடம் பிடிச்சிருவேங்க. இந்த இடம் எப்படியும் நான் பிடிச்சிருவேன். மின்னலை கையில் ஏந்துவோம். பிடிச்சிட்டுங்க, மின்னலை பிடிச்சிட்டேங்க. பிடிச்சி பிடிச்சி விட்டுருங்க, கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. வா, வந்து என் கையில் இறங்க வா. பிடிச்சுன்னு வச்சுங்களேன், விடவே மாட்டேங்க. உடும்பு பிடிக்குதுங்க.